அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். 7 விதமான தேவைகளை அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய ரஹ்மத் கிடைக்கும். அதே போன்று அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த 7 விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். ஒரே துஆவில் 7 விடயங்களை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான 7 விடயங்கள் இந்த துஆவிலே இருக்கின்றது. அது என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, என் மீது கருணை காட்டுவாயாக. வர்ஹம்னி, என் மீது கருணை காட்டுவாயாக. வஹ்தினி, என்னை வழி நடத்துவாயாக, நேர்வழியில் என்னை ஆக்குவாயாக. வஹ்தினி வஜ்புர்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய்வாயாக. வஜ்புர்னி வஆஃபினி, யா அல்லாஹ் நீ என்னை பாதுகாப்பாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக. அதே போன்று வர்சுக்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ ரிஸ்க் அளிப்பாயாக, வாழ்வாதாரத்தை தருவாயாக. அதே போன்று வர்ஃபஅனி, யா அல்லாஹ் நீ என்னை உயர்த்துவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த 7 விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு துஆ. அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி வர்ஃபஅனி என்று வரக்கூடிய இந்த 7 விதமான விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அவனுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ரிஸ்கை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் நம்மை மன்னிக்கின்றான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.